Hey my families, எல்லாருக்கும் ஒரு ஸ்பெஷல் ஹாய். நீங்களாம் எப்படி இருக்கீங்க? நீங்களாம் ரொம்ப நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அதே மாதிரி நாங்களும் ரொம்ப சூப்பராக இருக்கோம். And welcome to our channel. இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா எங்கள் சின்ன பாப்பாவோட birthday celebration இருக்குது. ஸோ காலையில் வந்து பார்த்திங்கன்னா குளிச்சுட்டு ஃபர்ஸ்ட் வந்து நாங்கள் கோயிலுக்கு தான் வந்து கிளம்ப போகிறோம். ஸோ இந்த டேயில் வந்து நாங்கள் என்னெல்லாம் பண்ணுறோம், இந்த vlog எப்படியெல்லாம் கொண்டுட்டு போகிறோம், இந்த செலிப்ரேஷன் எங்களுக்கு எப்படி இருக்குது அப்படின்றத மறக்காத வீடியோக்குள்ளே போயிட்டு வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பிகினிங் டு எண்டு வரைக்கும் பாருங்கள்.
வெளியே போலாமா? வெளியே போலாமா? அம்மாக்கு ஹை சொல்லுங்க, அம்மாக்கு ஹை சொல்லுங்க, பாய் சொல்லுங்க அம்மாக்கு.
வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
இன்றைக்கி காலையில் எழுந்த உடனே பார்த்திங்கன்னா பீட்ரூட்டும் மாதுளம்பழமும் சேர்த்து வந்து ஜூஸ் வந்து போட்டாச்சு எங்களுக்காக. அண்ட் ஹஸ்பண்ட்க்கு வந்து பார்த்திங்கன்னா வந்து டீ போட்டு ஆஸ் யூஷுவலாக வந்து அவருக்கும் வந்து கொடுத்துட்டு ஒரு குளியல் வந்து போட்டாச்சு காலையிலே. ஏன்னா இன்றைக்கி பாப்பாவுக்கு வந்து சின்ன பாப்பாவுக்கு ஹாப்பி பர்த்டே அப்படின்றதுனால நாங்கள் காலையிலே கோயிலுக்கு போகணும் அப்படின்னு சொல்லிட்டு குட்டி பாப்பாவை எழுப்பி எழுப்பி விடுறோம். ஆனால் இன்றைக்கின்னு பார்த்தா அவங்க எழுந்திருக்கவே மாட்டேங்கிறாங்க. அதனால் வாலண்டியராக தூக்கிட்டு வந்து அவங்க அப்பா வந்து பாப்பாவை எழுப்பி விடுறதுக்கு என்னென்னமோ பண்ணிகிட்டு இருந்தாங்க பாருங்கள், அழுதுட்டுருக்காங்க பாப்பா. அண்ட் பார்த்திங்கன்னா ஃபைனலாக ஒரு வழியாக வந்து பாப்பாவை குளிக்க வச்சதுக்கப்புறம் தான் ஓரளவுக்கு நார்மலானாங்க. ஸோ குளிக்க வச்சதுக்கப்புறம் இப்போ நாங்கள் எல்லாருமே வந்து சூப்பர்பாக வந்து அழகாக காஸ்டியூம் பண்ணிவிட்டு எங்கே ரெடியாக இருக்கோம்னா ஃபர்ஸ்ட் வந்து கோவிலுக்கு கிளம்பலாம் அப்படின்னு சொல்லிட்டு பெரிய பாப்பாவுக்கும் வந்து பட்டு பாவாடை சட்டை போட்டு, குட்டி பாப்பாவுக்கு வந்து பார்த்திங்கன்னா சிம்பிளான காட்டன் ட்ரெஸ் யூஸ் பண்ணட்டும் அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா வந்து ஃப்ராக் வந்து எடுத்திருந்தோம், பட் வந்து அதை அவங்க காலையிலே யூஸ் பண்ணாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அதுக்கப்புறம் வந்து ஈவினிங் அந்த ட்ரெஸ் வந்து யூஸ் பண்ண மாட்டாங்க. ஏன்னா கேக் கட்டிங் அப்போ அந்த ட்ரெஸ் போட்டுக்கலாம்னு சொல்லிட்டு காலையில் வந்து சிம்பிளாக வந்து பாப்பாவுக்கு வந்து போட்டு விட்டாச்சு. அண்ட் இதுதான் வந்து பார்த்திங்கன்னா என்னோடய காஸ்டியூம்ஸ். இப்போ நாங்கள்லாம் வந்து குழந்தைங்க எல்லாரோடையும் வந்து பார்த்திங்கன்னா எங்கே கிளம்பியாச்சுன்னா ஃபர்ஸ்ட் வந்து நாங்கள் முருகன் கோவிலுக்கு வந்து கிளம்பலாம் அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் லொக்கேஷன்லேருந்து அந்த கோவிலுக்கு வந்து பார்த்திங்கன்னா நியர்லி ஒரு 10 கிலோமீட்டர்ஸ் டிஸ்டன்ஸ் இருக்கும். ஸோ ஃபர்ஸ்ட் நம்ம வந்து அங்கே போய் சாமி கும்பிட்டுட்டு அதுக்கப்புறம் வந்து ஹோட்டலில் வந்து ஃபுட் எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பியாச்சு. ஆன் the வேல பார்த்திங்கன்னா நாங்கள் கிளம்பும் போதே 8:30 அப்போவே வெயில் வந்து செம்ம பயங்கரமாக இருந்தது. ஒரு வழியாக வந்து பார்த்திங்கன்னா கோயிலுக்கு வந்து ரீச் ஆயாச்சு. அதே மாதிரி கோயிலும் நல்ல வழியாக வந்து ஓப்பன் ஆயிருந்தது. நிறைய பேர் வந்து வேனெல்லாம் எடுத்துகிட்டு வந்து சாமியெல்லாம் கும்பிட்டு சாப்பிட்டுட்டு இருந்தாங்க. நாங்களும் போய் நல்லா வந்து ஒரு தரிசனம் பண்ணிவிட்டு சாமியை கும்பிட்டு எல்லாம் வந்து ஜாலியாக உட்காந்துட்டு அங்கேருந்து வந்து கிளம்பியாச்சு. குட்டி பாப்பா வந்து பார்த்திங்கன்னா திருநூறு இட்டுட்டு ரொம்ப அழகாக இருந்தா. அதுக்கப்புறம் வந்து என்னோடய ஹஸ்பண்ட் கேட்டார், நம்ம சாப்பிட்றது வந்து பார்த்திங்கன்னா ஹோட்டல் கொஞ்சம் டிஸ்டன்ஸில் இருக்கலாமா, இல்லை நம்ம நம்ம ஊருக்கு போய் ஹோட்டலில் சாப்பிட்டுக்கலாமா அப்படின்னு என்கிட்ட கேட்டுட்டு இருந்தார். அதுக்கு நான் சொன்னேன், ஃபஸ்ட் நம்ம இங்கே கேட்கலாம், அப்படி இல்லைன்னா நம்ம ஊருக்கு போயிடலாம் அப்படின்னு. நாங்கள் ஆக்சுவலி காலைல என்ன பிளான் பண்ணியிருந்தோன்னா, இட்லி இல்லை கல் தோசை அது கூட வந்து போட்டியெல்லாம் வச்சு சாப்பிட்டா செம்ம காம்பினேஷனாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் வந்து இன்றைக்கி வந்து வீட்டிலே செய்கிற மாதிரி இருந்தால் போட்டி எடுத்து இட்லி ஊற்றலாம் அப்படின்ற ஒரு ஐடியா தான் இருந்தது. ஸோ அதை நாங்கள் எக்ஸ்பெக்ட் பண்ணோம். பட் அன்ஃபார்ச்சுனேட்லி எங்களுக்கு அதெல்லாம் வந்து காலைல எல்லா ஹோட்டலுக்கும் மேக்ஸிமம் போய் பார்த்துட்டோம். பட் வெஜிடேரியன் தான் இன்றைக்கி எங்களுக்கு அமைஞ்சது. அது சாப்பிட்டதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா வந்து கேக் ஷாப்புக்கு போயிட்டு பாப்பாவுக்கு வந்து கேக் வந்து ஆர்டர் கொடுத்துடலாம், ஈவினிங் வந்து ஒரு 6 o'clock 6:30க்கு வந்து நாங்கள் வாங்கிக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து கேக்கோட டிசைன்ஸ் எல்லாம் வந்து பார்த்துட்டு ஆர்டர் வந்து கொடுத்துட்ருந்தோம். ஆர்டர் கொடுத்துட்டு ஒரு வழியாக வந்து வீட்டுக்கு வந்தாச்சு. அப்பா பாப்பா வீட்டுக்கு ரீச் ஆகிறதுக்குள்ளே வந்து பார்த்திங்கன்னா டைம் ஆல்மோஸ்ட் வந்து 11:15 அந்த மாதிரி ஆகிடுச்சு. ரொம்ப டயர்டுமே ஆகிடுச்சா. சரின்னு சொல்லிவிட்டு வீட்டில் வந்துட்டு ஸோ காஸ்டியூம்ஸை வந்து ஃபஸ்ட்டு வந்து சேஞ்ச் பண்ணிக்கலாம். காஸ்டியூம்ஸை சேஞ்ச் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வந்து தம்பி வந்து என்னோடய ஹஸ்பண்ட் வந்து ஒரு லிஸ்ட்டு போட்டுட்டு காசெல்லாம் வந்து கொடுத்துட்டாங்க. ஸோ அவங்க வந்து சிக்கனு அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா மற்ற மசாலா ஐட்டம்ஸ்லேருந்து ரைஸ்லேருந்து எல்லாம் வந்து வாங்கிட்டு வந்துட்டாங்கன்னா அதுக்கப்புறம் குக் பண்ண ஆரம்பிச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ நெய் வந்து பார்த்திங்கன்னா வந்து அந்த லிஸ்ட்டில் அம்மா சேர்த்துக்க வேணான்னாங்க. ஆக்சுவலி இந்த நெய் வந்து பார்த்திங்கன்னா ஹோம்மேடு கீ தான். இது வந்து நான் வந்து சேர்த்து சேர்த்து வச்சுருந்தேன். பட் நான் கொஞ்சம் பிஸியாக இருந்ததுனால வந்து இவங்க வந்து தம்பி மிஸ்ஸஸ் இவங்க வந்து நீங்கள் எடுத்துகிட்டு வந்து கொடுங்க அக்கா, நான் வந்து நெய் உருக்கி கொடுக்குறேன் அப்படின்ற மாதிரி சொல்லிகிட்டு இருந்தாங்களா. எனக்குமே வந்து ரொம்ப ஈஸியாக போயிடுச்சு. ஸோ அவங்க வந்து நெய் வந்து எனக்கு உருக்கி பிரியாணிக்கு வந்து பார்த்திங்கன்னா ஸ்பாட்டில் வந்து செஞ்சு கொடுத்தாங்க. என்னோடய ஹஸ்பண்ட் வந்து பிரியாணிக்கு தேவையான சைட் ப்ரிப்ரேஷன்லாம் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவர் வந்து வெங்காயம் வந்து கட் பண்ணிகிட்டு இருந்தார். குழந்தைங்க எல்லாம் வந்து ஹாலில் விளாட ஆரம்பித்தோடனே எல்லாருக்கும் கண்ணு பயங்கரமாக வந்து எரிய ஆரம்பிச்சிச்சு. அதுக்கப்புறம் அவர் வந்து பார்த்திங்கன்னா பிரியாணி செய்ய வந்து ஸ்டார்ட் பண்ணிட்டார். நான் அவருக்கு வந்து சிக்கன் எல்லாம் வந்து கழுவி கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு கழுவி வந்து கொடுத்தேன். எங்களோட பிளான் என்னன்னா சிக்கன் பிரியாணி கூட சிக்கன் 65ம் எக்கும் அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ரைத்தா, இதுதான் வந்து எங்களோட பிளான். எல்லாருக்குமே ட்ரீட் கொடுக்குற மாதிரி ஹோல் ஃபேமிலிக்கும் சேர்த்து செய்கிற மாதிரி. ஸோ பிரியாணி வந்து அவர் வந்து தம் போட்டு வந்துட்டார். அடுத்தது 65க்கு வந்து மசாலாவும் வந்து நாங்கள் தடவி வச்சிட்டோம், அதாவது அப்ளை பண்ணி வச்சிட்டோம், மேரினேட் பண்ணிட்டோன்னா அது பொரிக்கும் போது ரொம்பவே வந்து ஈஸியாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. அப்புறம் மீஷோவில் வந்து பார்த்திங்கன்னா ஆக்சுவலி என்னோடய பாப்பாவுக்காண்டி வந்து ஒரு பேங்கிள்ஸ் வந்து 2.6ல் வந்து ஆர்டர் பண்ணியிருந்தேன். அது வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி சடனாக வந்து ரிசீவ் ஆச்சு. இந்த பேங்கிள்ஸ் வந்து பார்த்திங்கன்னா எதுக்காகனா பாப்பாவுக்கு, எங்கள் குட்டி பாப்பாவுக்கு அடுத்த வாரம் வந்து காது குத்துற ஃபங்க்ஷன் இருக்கிறதுனால ஸோ அதுக்காண்டி வந்து பாப்பாவுக்கு அவங்க என்ன சொன்னாங்கன்னா கையில் ஃபுல்லாக நான் மெகந்தி போட்டுட்டு நான் வைப்பேனே சூப்பராக இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு காட்டிகிட்டு இருந்தாங்க. ஆனால் ரொம்ப அழகாக இருந்தது அவங்களுக்கு பேங்கிள்ஸ். நான் வந்து எக்ஸ்பெக்ட் பண்ணவே இல்லை. அதான் வந்து ஜூம் பண்ணி உங்கள் எல்லாருக்கும் வந்து டிசைன்ஸ் காட்டலான்னு சொல்லிட்டு ஜூம் பண்ணி காட்டிகிட்டு இருந்தேன். அண்ட் வந்து பார்த்திங்கன்னா சிக்கன் 65ம் நல்லா மேரினேட் ஆகிடுச்சு. செம்மையாக வந்து பார்க்கவே ரொம்ப கலர்ஃபுல்லாக இருந்தது. என்னோடய ஹஸ்பண்ட் வந்து சரி ஓகே பிரியாணி வந்து ரெடி ஆகிடுச்சு, ஸோ 65 வந்து ஸ்பாட்டில் போட்டுடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவரே வந்து குக் பண்ணிட்டு இருந்தார். அதாவது அவரோட சின்ன பொண்ணு பிறந்த நாளுக்கு அவரே வந்து குக் பண்ணி எங்களுக்கு வந்து ட்ரீட் வந்து வச்சார். அண்ணா ஹோட்டலோடு வந்து எங்கள் ஹஸ்பண்ட் சமைக்கிறது வேறு லெவலில் இருந்தது. சாப்பிட்டுட்டு எல்லாம் வந்து ஒரு சின்ன தூக்கம் போகலான்னு சொல்லிட்டு சின்ன தூக்கம் போட்டுட்டு ஈவினிங் எழுந்ததுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா செம்ம ஃப்ரெஷ்ஷாக வந்து ரெடி ஆகிட்டோம். இதுதான் வந்து எங்கள் குட்டி பாப்பாவோட பர்த்டேக்கு எனக்கு எடுத்த காஸ்டியூம். இது வந்து பார்த்திங்கன்னா குட்டி பாப்பாவோட காஸ்டியூம். இதை வந்து காலையிலே போட்டு விட்டுருந்தோம்னு வச்சுக்கோங்களேன், அவங்க கண்டிப்பாக வந்து ஈவினிங் போனால் அக்செப்ட் பண்ணியிருக்கவே மாட்டாங்க. அதுவும் இல்லாமல் அழுக்கு பண்ணியிருப்பாங்க. ஏன்னா பாப்பாவுக்கு இந்த ட்ரெஸ்ஸை போடும்போதே அவள் போடவே ஒத்துக்கவே இல்லை. ஏன்னா இந்த ட்ரெஸ்ஸு குழந்தைங்களுக்கு வந்து குத்துன்னு தெரியுது. எங்கள் குட்டி பாப்பாவை பொறுத்த வரைக்கும் அவங்களுக்கு என்ன ட்ரெஸ்ஸு பிடிக்கும்னா இந்த டீஷர்ட்டு, ஜெட்டி, டிஷர்ட்டு, லோயரு, ட்ரௌசர் இந்த மாதிரி டைப் தான் அவங்களுக்கு வந்து ரொம்ப பிடிக்குது. அதுக்கப்புறம் கீழே வந்து எல்லாம் வந்தாச்சு. ஸோ என்னோடய ஹஸ்பண்ட் வந்து கேக்கெல்லாம் வாங்கிட்டு வந்துட்டார். ஸோ நான் வந்து அதை வந்து ஜஸ்ட்டு ஷூட் பண்ணிட்டு இருந்தேன். டிவிலையும் வந்து ஹாப்பி பர்த்டே சாங்ஸ்லாம் பண்ணிவிட்டு எல்லாம் குழந்தைங்கள்லாம் வந்து ஒரு ஒருத்தராக வந்து அசம்பிள் ஆக ஆரம்பிச்சிட்டாங்க. குழந்தைங்க அது அப்படியே வந்து ஒன் பை ஒன்னாக வந்து வீடியோ எடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு என்னோடய ஹஸ்பண்ட் வந்து கேக்கை வந்து அப்படியே ஓப்பன் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஓப்பன் வந்து பண்ணிகிட்டு இருந்தார். நாங்கள் காலையில் வந்து கொடுத்தது வந்து பார்த்திங்கன்னா வந்து வெண்ணிலா ஃப்ளேவரில் வந்து கொடுத்துருந்தோம். ஆனால் சைடில் வந்து பாதாம்ஸ்லாம் வச்சு செம்மையாக வந்து பண்ணியிருந்தாங்க. எங்கள் குட்டி பாப்பா பாருங்கள், ட்ரெஸ்ஸு ஆக்சுவலி போட முடியல, அதனால நை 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 நைன்னுட்டே இருந்தாங்க. எப்படா இந்த ஃபங்க்ஷன் முடிச்சுட்டு ட்ரெஸ்ஸை கழட்டுவோன்ற மாதிரி இருந்திருக்கும் போல இருக்குது. ஸோ இதுதான். ஆனால் செம்ம சூப்பராக வந்து செஞ்சுருந்தாங்க. எங்கள் அம்மா வந்து கேப்பெல்லாம் வந்து போட்டு அவங்க வந்து காமெடி பண்ணிகிட்டு இருந்தாங்க. அடுத்தது பார்த்திங்கன்னா எல்லாருமே வந்து பார்த்திங்கன்னா ஹாலில் வந்து அசம்பிள் ஆயாச்சு. குட்டி குழந்தைங்கள்லேருந்து இவங்க வந்து பார்த்திங்கன்னா எங்கள் ஃபேமிலி ஃப்ரெண்டு மாதிரி அந்த பாட்டி. அடுத்தது இவங்க வந்து பார்த்திங்கன்னா எங்களோட அண்ணி அண்ட் தம்பி மிஸ்ஸஸ்ஸு, அண்ணா, தம்பி, தம்பி குழந்தைங்க, அண்ணா குழந்தைங்க, என்னோடய குழந்தைங்க, அதான் எங்களோட குழந்தைங்க, மம்மி, டேடி, அப்புறம் அந்த அக்கா வந்து எங்கள் கடையில் வந்து ஒர்க் பண்ணுறாங்க. ஸோ அந்த அக்கா ஃபேமிலி ஃப்ரெண்டு மாதிரி எல்லாருமே வந்து வந்திருந்தாங்க. கேக்கில் வந்து பார்த்திங்கன்னா எங்கள் தம்பி வந்து நான் தான் வந்து கேண்டில் வந்து பற்ற வைப்பேன்னு சொல்லிட்டு கேண்டிலை வந்து பார்த்திங்கன்னா லைட்டர் வச்சு வந்து பற்ற வச்சுட்டு காமெடி பண்ணிகிட்டு இருந்தான். நாங்கள் வந்து சரி ஓகே நீயே பற்ற வை, நாங்கள் வந்து பற்ற வைக்கல அப்படின்னு சொன்னதுனால அவன் ஹாப்பியாக ஆல்மோஸ்ட் வந்து எல்லாத்தையும் வந்து சூப்பராக வந்து கலர்ஃபுல்லாக வந்து பற்ற வச்சுட்டான். அதுக்கப்புறம் எங்கள் மம்மி வந்து சரி ரெண்டு பேரும் வந்து சேர்ந்து வந்து கட் பண்ணுங்க, அப்போ தான் வந்து நல்லாயிருக்கும் கேக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஃபேன் எல்லாத்தையும் வந்து ஆஃப் பண்ணிட்டாங்க. ஸோ கேக் கட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான், என்னோடய ஹஸ்பண்ட், என் குட்டி பாப்பா எல்லாம் வந்து சேர்ந்து அப்படியே ஊதி கட் பண்ண ஸ்டார்ட் பண்ணியாச்சு. இதில் என்ன ஒரு இதுனா, இந்த நைஃப் நீங்கள் பார்க்குறீங்க இல்லையா, ஆக்சுவலி இந்த நைஃபு வந்து எப்படின்னா பிளாஸ்டிக் நைஃப் கொடுப்பாங்க இல்லையா, அது வந்து உடச்சிட்டாங்க குழந்தைங்க அப்படின்றதுனால ஸ்பாட்டில் அந்த நைஃப் வந்து வச்சு யூஸ் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இல்லை எல்லோரும் வந்து கிஃப்ட்டு கொடுத்தாங்க, எல்லோரும் வந்து கிஃப்ட்டு கொடுத்தாங்க, குழந்தைக்கு காசு கொடுத்தாங்க. இவர் வந்து எங்கள் அண்ணா வந்து குட்டி பாப்பாவுக்கும் வந்து கேக் விட்டுட்டு அப்படியே வந்து சைடில் எனக்கும் ஊட்டி விட்டாங்க. அடுத்து தம்பி மிஸ்ஸஸ் வந்து என்னோடய குட்டி பாப்பாவுக்கு வந்து பார்த்திங்கன்னா அவங்களும் வந்து ஊட்டி விட்டாங்க.
அப்படி வந்து ஒரு ஒருத்தராக வந்து ஒரு ஒருத்தருக்கு இவங்க வந்து அண்ணியும் வந்து எங்கள் குட்டி பாப்பாவுக்கு வந்து ஊட்டி விட்டாங்க. ஸோ இதே மாதிரி ஒரு ஒருத்தரும் ஊட்டி விட்டு செலப்ரேஷன் வந்து பயங்கர ஜாலியாக எதிர்பார்த்ததோட சந்தோஷமாக போச்சு.
ஸோ இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா எங்கள் குட்டி பாப்பாவோட பர்த்டே செலிப்ரேஷன் செம்ம ஜாலியாக போச்சு. I hope நீங்கள் எல்லோரும் வந்து வீடியோ வந்து மறக்காத ஸ்கிப் பண்ணாமல் வந்து பார்த்துருப்பீங்க அப்படின்னு நினைக்கிறேன். இதோட வந்து பார்த்திங்கன்னா எங்களோட vlog வந்து முடிச்சுக்கலாம் அப்படின்ட்டு இருக்கோம். ஸோ காலையிலேருந்து பார்த்திங்கன்னா இப்போ வரைக்குமே வந்து ரொம்ப ஹாப்பியான மூமெண்ட்ஸாக வந்து ஸ்வீட் மெமரிஸ் மாதிரி இருந்தது இந்த செகண்ட் பர்த்டே வந்து எங்கள் குட்டி பாப்பாவுக்கு. காலையில் வந்து பார்த்திங்கன்னா எழுந்து குழந்தைங்க எல்லாரோடையும் வந்து கோவிலுக்கு போயிட்டு, அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ஹோட்டல் போயிட்டு அங்கே சாப்பிட்டுட்டு, தென் அதுக்கப்புறம் வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம் சிக்கன் பிரியாணி 65 எல்லாம் ஜாலியாக வந்து பேசிக்கிட்டே வந்து செஞ்சோம். அதுக்கப்புறம் ஆஃப்டர்நூன் எல்லாம் வந்து ஒன்றா உட்காந்து டின்னர் சாப்பிட்டு ஒரு சின்ன குட்டி தூக்கம் போட்டுட்டு, அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ஈவினிங் வந்து சூப்பராக ரெடி ஆகிட்டு கேக் செலிப்ரேஷன் வரைக்கும் எல்லாமே வந்து செம்மையாக பண்ணியிருந்தோம். வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப டயர்டாக இருக்குது. ஸோ இதோட vlog வந்து முடிச்சுக்கலாம் அப்படின்ட்டு இருக்கோம். ஸோ இதோட வந்து பார்த்திங்கன்னா எங்களோட vlog முடியுது. உங்களுக்கு எங்கள் சேனல் பிடிச்சிருக்கு அண்ட் ஃபஸ்ட் டைம் நீங்கள் எங்கள் சேனலை பார்க்குறீங்கன்னா மறக்காத எங்கள் சேனலுக்கு ஒரு சப்போர்ட் கொடுத்துருங்க. தென் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் அண்ட் மறக்காத சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு அப்படியே அந்த பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிவிடுங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் அப்டேட் ஆகிட்டு வந்துட்டுருக்கோம். ஸோ அடுத்த வீடியோவில் வந்து சந்திக்கலாம். Until take care, tata, bye and thank you for வாட்சிங் our videos.